வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த முறுக்குத்தான் செய்து கொள்ள போகிறோம். ஏற்கனவே நாங்கள் முறுக்கு வேறு வேறு முறைகளில் செய்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த முறுக்குக்கு அரிசிமா உளுத்தமா சேர்த்து எல்லாரும் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு முறையில் தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ இதை எப்படி செய்கிற அதன் அளவுகளோடு பார்த்துக்கொள்ளுவோம். இப்போ முதல்ல நாங்கள் இந்த முறுக்குக்கான மாவை குழைச்சி கொள்ள போகிறோம். இதுக்கு மா குழைக்கிறதுக்கு நான் 1 கப் வறுத்த வெள்ளை அரிசிமா எடுத்திருக்கிறேன். இதோட வறுத்த உளுத்தம்மா 1/4 கப் சேர்த்துக்கொள்கிறேன். இது நீங்கள் உளுந்த நல்ல வாசம் பெறும் வரைக்கும் வறுத்துட்டு அரிச்செடுத்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். நல்ல நிறத்தை கொடுக்கறதுக்காக மஞ்சத்தூள் 1/4 தேக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். இது உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் மஞ்சத்தூள் சேர்க்காமலும் செய்து கொள்ளலாம். இந்த முறுக்குக்கு நாங்கள் தனி மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிற அதால் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்காக மிளகும் நச்சீரகமும் இடிச்சிட்டு சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு 1/4 தேக்கரண்டி மிளகு, 1/4 தேக்கரண்டி நச்சீரகம் ரெண்டையும் ஓரளவு இடிச்சு கொள்கிறேன். இப்போ இந்த மிளகு நச்சீரகத்தூளை எடுத்து இந்த மாவோட சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நீங்கள் வேணும்னு சொன்னால் வறுக்காத எள்ளு கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். நான் சேர்க்கையில்லை. இதுக்கு நாங்கள் எள்ளு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம்னு சொன்னால் இதில் வறுத்த உளுத்த மாவும் சேர்த்துருக்கிறதால அந்த முறுக்கு கொஞ்சம் உதிரப்பாக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் எள்ளு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு கொள்கிறேன். இப்போ இந்த மாவை குழைச்சி கொள்ள போகிறோம். இது குழைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் பாலை சூடாக்கி தான் குழைச்சி கொள்ள போகிறேன். தண்ணியிலையும் குழைச்சி கொள்ளலாம். ஆனால் சுடு தண்ணியில் நீங்கள் குழைக்கிறத விட தேங்காய் பாலில் சூடாக்கி குழைக்க அதோட டேஸ்ட்டும் வாசமும் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ தேங்காய் பால் நான் 1 கப் அளவு தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். இது ஒரு கொதி வார அளவுக்கு சூடாக்கி கொள்கிறேன். நீங்கள் முதல் தடவை செய்யக்க கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் பாலை எடுத்து சூடாக்கி கொள்ளுங்க. இப்போ பாருங்க, இது எனக்கு அளவாக கொதித்து வந்துட்டு இதை இறக்கி கொள்கிறேன். இதை இறக்கிட்டு நாங்கள் இதை சூடாகவே அந்த மாவோட சேர்த்துக்கொள்ள போகிறோம். மாவோட சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைச்சி கொள்ளணும். இதில் நாங்கள் குழைச்செடுக்கிற மாவுன்ன பதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை, ஆனால் கையில் ஒட்டாத மாதிரி இருக்கும். நல்ல இலக்கமான மாவாகத்தான் குழைச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ இதில் 1 கப் பாலும் நான் சேர்த்துட்டேன். இனி இதை கையால் குழைச்சி கொள்ளுவோம். உங்களுக்கு கையில் குழைக்கே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பாருங்கள், பாலெல்லாம் நல்லா அளவாக இருக்குது. இது ஒரு தடவை எல்லாம் சேர்கிற அளவுக்கு கலந்து குழைச்சிட்டு புளிஞ்சு கொள்ள போகிறோம். இந்த முறுக்கு உங்களுக்கு புளியறதுக்கும் நல்ல இலகுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மா நல்ல அளவான பதத்துக்கு குழைச்செடுத்துட்டோம். மா நல்ல இலக்கமாக இருக்குது, ஆனால் கையில் ஒட்டுப்படாத தன்மை மாதிரி இருக்கும். இனி இதை புளிஞ்சு கொள்ள போகிறோம். இதை புளிய முதல் நீங்கள் இதை மூடி வச்சுக்கொள்ளுங்க, காய விடக்கூடாது. ஒரு மூடியால் மூடிட்டு எடுத்து புளிஞ்சு கொள்ளுவோம். நான் இந்த உரலில் தான் புளிஞ்சு கொள்ள போகிறேன். இதுக்கு போடுற தட்டு இந்த முன்னுக்கு நான் முறுக்கு காட்டினதில் அந்த 3 ஓட்டை உள்ள தட்டு தான் போட்டுக்கொள்ள போகிறேன். இந்த தட்டு தான் போட்டுக்கொள்ள போகிறேன். இதுக்கு நாங்கள் வளமையாக உரல்களுக்கு நல்லா எண்ணெய் பூசுகிற மாதிரி பூசிக்கொள்ளுவோம். உட்பகுதி அந்த புளியிற பகுதி எல்லாத்துக்கும் நல்லா பூசிக்கொள்ளணும். இந்த ஓரங்களுக்கும் பூசிக்கொள்ளுங்க. என்று சொன்னால் நாங்கள் மாவை வச்சுட்டு புளிஞ்சிட்டு ஒரு தடவை எடுக்கையும் இந்த சைட்டுகளில் ஒட்டி பிடிக்கும். அதால் எல்லாம் நல்லா எண்ணெய் படுற மாதிரி பூசிக்கொள்கிறோம். இது நாங்கள் புளியக்க நேர எண்ணெயிலேயே புளிஞ்சு விட்டு கொள்ளலாம். இல்லை நீங்கள் அதிக அளவாக செய்கிறீங்கன்னு சொன்னால் ஒயில் பேப்பரை வட்டிட்டு அதில் புளிஞ்சு புளிஞ்சு வச்சுட்டும் எண்ணெயில் போட்டு எடுத்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் நான் இன்றைக்கி கரண்டியில் தான் புளிஞ்சு உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். அப்படி புளிஞ்சு போடுறது இன்னும் இலகுவாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் குழைச்சிருக்கிறேன். அதால் கரண்டியிலேயே எப்படி அதில் புளிஞ்சு வச்சுட்டு எண்ணெயில் போடுறேன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன். உங்களோட உரலுக்கு ஏற்ற அளவில் மாவை வச்சு கொள்ளுங்க. மாவை வச்சுட்டு புளிஞ்சு கொள்ளுவோம். இப்போ நீங்கள் கரண்டியில் தான் புளிகிறீங்கன்னு சொன்னால் கரண்டிൻ്റെ அந்த உள்பகுதிக்கும் நல்லா எண்ணெய் பூசிக்கொள்ளுங்க. இதில் நான் இந்த உள்பகுதியில் தான் புளிஞ்சு விட்டு கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் பின்பக்கத்தில் புளிஞ்சோம்னு சொன்னால் இந்த மா ஒட்டி பிடிக்கிற தன்மை குறைவு, அதால் அது விளைக்கு அது உடைய வலிக்கற்றும். இந்த உட்பகுதிக்கும் நல்லா எண்ணெயை பூசிட்டு இதில் புளிஞ்சு விட்டு கொள்கிறேன். உங்களுக்கு அளவான முறுக்காக புளிஞ்சு விட்டு கொள்ளுங்க. இப்போ இதை இப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுக்கொள்ள போகிறேன். எண்ணெயில் போடாக்க நாங்கள் இப்படியே கரண்டியோட எண்ணெயில் வச்சோம்னு சொன்னால் நல்லா இலகுவாக கலண்டு வந்துடும். எண்ணெயில் போடாக்க எண்ணெயில் சூட அளவாக பார்த்து கொள்ளுங்கோ. என்ன சொன்னால் இந்த முறுக்கு சுடுறதுக்கு நிறைய நேரம் முடியாது, கெதியில் நிறம் மாறி வந்துடும். நல்ல மெல்லிசாக புளிஞ்சிருக்கிறோம். இப்படியே ஒவ்வொரு ஒரு முறுக்காக புளிஞ்சு எண்ணெயில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இது நல்ல பொன்னுரமாக வரணும். அந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு எண்ணெயில் பொரிச்சு கொள்ளுவோம். எண்ணெயில் சூடு பிறகு நல்லா குறைச்சி வச்சு கொள்ளணும். அதிகளவாக இருந்தீங்கன்னு சொன்னால் அதன் நிறம் கருக பார்க்கும்.
பாருங்க, எனக்கு ஒரு பக்கம் அளவாக நிறம் மாறி வந்துட்டது. மற்ற பக்கம் திருப்பி பொன் நிறமாக நாங்கள் எடுக்கக்கூடிய அளவில் வரைக்கும் எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்ளுவோம். இதே மாதிரி நான் எல்லா முறுக்கும் சுட்டெடுத்துட்டு காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் இப்படியே எல்லா முறுக்கும் சுட்டெடுத்துட்டேன். எனக்கு குழைச்ச மாவில் இந்த அளவு முறுக்கு வந்திருக்குது. பாருங்க, கொஞ்சம் பெருசாகவே சுட்டுருக்கிறேன், இந்த அளவு வந்திருக்குது. நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப சின்னனா பெருசாக பார்த்து சுட்டுக்கொள்ளுங்கோ. ஏற்கனவே சாப்பிட்டும் பார்த்துட்டேன். அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. மிளகு நச்சீரமெல்லாம் இடித்து சேர்த்துருக்குறோம். அது சேர்க்கிறதால இன்னும் அதில் டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கும் இந்த முறுக்கு செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.